Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா உதயகுமார் ஒரு திருமண விழாவில் ஓபிஎஸ் வந்து நல்லவர் தான், இப்போ அதிமுக விட்டு வெளியே போனால தான் பார்த்தீங்கன்னா அவர் மனநிலை பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி மாறி இருக்குன்ற மாதிரி பேசியிருக்காரு. அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து எப்படியா காலி பண்ணிடணும், அந்த இடத்த பார்த்தீங்கன்னா உதயகுமார் பிடிக்க பார்க்குறாருன்ற ஒரு எல்லாருக்குமே எண்ணம் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ஓபிஎஸ்ஸை புகழ்ந்தனால. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அண்ணாமலை குறித்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா உதயகுமார் சொல்லியிருக்காரு. ஸோ காலி பெருங்காய டப்பா, அதில் ஒன்றுமே இருக்காதுங்க, ஆனால் வாடை வந்துட்டே இருக்கும், அந்த மாதிரி தான் அண்ணாமலைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சு அடிச்சுட்ருக்காரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. உதயகுமாரை நம்ம தப்பாக சூஸ் பண்ணிட்டோமோ, தென் மாவட்டங்களில் செல்லூர் ராஜுவை சூஸ் பண்ணியிருக்கலாமோன்ற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சார். ஏன் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக செல்லூர் ராஜுவுக்கு கொடுத்துருக்கலாமோன்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா உதயகுமாரோட ஆக்டிவிட்டிஸ் பார்த்தா, ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கே கூடான்ற மாதிரி ஒரு முடிவில் இருக்கும்போது உதயகுமார் வந்து ஓபிஎஸ் நல்லவர் தான் சொல்லிட்டு புகழ்றது ஏதோ ஒரு மிஸ்டேக்காக இருக்கே, டெல்லியோட டெல்லியோட பார்த்தீங்கன்னா உதயகுமார் இணைஞ்சு எடப்பாடி பழனிசாமி ஏதோ பிரச்சனை கோத்து விட போறான்ற மாதிரி ஒரு பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளுக்குள்ளே இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.